வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் திருமணம் சொர்கத்தில் நிச்சயமானது. கதைக்குள்ள போலாமா? காரை விட்டு இறங்கி உள்ளே வந்த மூர்த்தியும் அவரது மனைவி பரிமளாவும் ஹக்காடா என்று சோஃபாவில் அமர்ந்தனர். அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்த கோமதி, என்னத்த கல்யாணம் நல்லபடியா நடந்ததா என்றாள். ஆ நடந்ததுமா, கல்யாணி உன்னை கேட்டுட்டே இருந்தா. ஆமா பவித்ரா எங்க, காலேஜுக்கு கிளம்பிட்டாளா என்றாள் பரிமளம். இன்னும் இல்ல அத்தை, மாடியில தான் இருக்கா. ஆமா நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க சாப்பிடுறது என்று சலித்து கொண்டு சோஃபாவில் சாய்ந்தாள். என்ன அத்தை சாப்பிடலையா என்ன? மாமா நீங்க கூட சாப்பிடலையா என்று தனது மாமனாரை உற்று பார்த்தாள். நான் நல்லா சாப்பிட்டம்மா என்று வயிற்றை தடவி கொண்டார் மூர்த்தி. அவரை முறைத்து கொண்டே எழுந்து அமர்ந்த பரிமளம், அதுதானே உங்களுக்கு என்ன என்னை பத்தி கவலை இருக்கு? என்னடா ஒரு ஜென்மம் குத்துக்கல்லு மாதிரி பக்கத்துல உக்காந்துருக்காளே, அவ சாப்பிட்டாளா இல்லையான்னு கூட பார்க்காம இலை மேலேயே கண்ணா இருந்து கடகடன்னு என்னவோ பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரி இல்ல சாப்பிட்டாரு என்றாள் பரிமளம். கோமதி சிரித்து கொண்டே தனது மாமனாரை பார்க்க, பின்ன அங்க போய் உனக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்க சொல்றியா என்றார் மூர்த்தி. ஆமா அப்படியே ஊட்டிட்டாலும். என்னத்த இவ்வளவு சலிப்பு? பின்ன என்ன கோமதி, கல்யாண வீடுனா என்ன? போனவங்கள மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களும் பொண்ணு வீட்டு ஆளுங்களும் வரவேற்று அவங்கள கிட்ட இருந்து சாப்பாடு பரிமாறி எந்த குறையும் இல்லாம வழி அனுப்பணும். இங்க என்னவோ வாசல்ல வரவேற்க ஒரு பொம்மையை நிறுத்தியிருக்கானுங்க. உள்ள போனா சாப்பிட எவனோ வந்து கூப்பிடுறான். சரின்னு சாப்பிட உக்காந்தா ஒருத்த வந்து கடகடன்னு இலைய போடுறான், ஒருத்த வந்து வாட்டர் பாட்டில ஓட்டைய போட்டுக்கிட்டு இலையில பாதியமா நம்ம மேல பாதியமா தண்ணி அடிச்சுட்டு போறான். சரின்னு இலைய சுத்தம் பண்றதுக்குள்ள ஒருத்த வந்து இட்லிய போடுறான், ஒருத்த வந்து தோசையை வைக்கிறான், ஒருத்த ஓடி வந்து வேணுமா வேண்டான்னு கூட கேட்காம அது தலையில சாம்பாரை கொட்டுறதும், ஒருத்த வந்து சட்னியை கொட்டுறதும், இந்த லட்சணத்துல இலை முழுக்க ஏதேதோ ஏகப்பட்ட பலகாரம். அது என்ன ஏதுன்னு பாக்குறதுக்குள்ள ஒருத்த ஓடி வந்து இலைய எடுத்து போயிட்டே இருக்கா. அப்புறம் எங்க இருந்து சாப்பிடுறது என்று சலித்து கொண்டாள் பரிமளம். கோமதி இதை கேட்டு சிரித்து கொண்டிருக்க, பரிமளம் இந்த காலத்துல எல்லாம் இப்படிதான், எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட். நாமளும் காலத்துக்கு ஏத்தா போல மாறிக்கணும். அந்த காலம் போல நம்மள கல்யாண வீட்டாளுங்க கிட்ட இருந்து கவனிக்கணும் விசாரிக்கணும் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. அவங்க அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும். அதுக்குதான் எல்லாத்துக்கும் இப்ப ஆளுங்களை ஏற்பாடு பண்ணிடுறாங்க என்றார் மூர்த்தி. ஆமா, வந்தவங்களை கவனிக்காம அப்படி என்ன வேலை இருக்கு? ஏன் நாமெல்லாம் அந்த காலத்துல கல்யாணம் பண்ணல? இதோ பாருங்க, என் பேத்தி கல்யாணத்துக்கு இப்படி எல்லாத்துக்கும் மூணாவது ஆளுங்களை வச்சுக்கிட்டு நாம தெரியக்கூடாது. எல்லாம் நாமளே கிட்ட இருந்து செய்யணும். பாருங்க அவ கல்யாணத்தை எப்படி தடபுடலா செய்யறேன்னு என்று பரிமளம் கூறிக்கொண்டிருக்க, எங்க அதுக்கு உன் பேத்தி கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதானேம்மா என்று கூறிக்கொண்டு அகிலன் வந்தார். என்னடா சொல்ற? இப்ப கூட ஏதோ ஒரு வரன் வந்திருக்கிறதா தரகர் சொன்னாருன்னு நேத்து சொல்லிட்டு இருந்த, அது நமக்கு ஏத்தடமா இருக்குன்னு கோமதி கூட சொன்னாலே என்று தனது மருமகளை பார்த்தாள் பரிமளம். அதுதானே என்று மூர்த்தியும் அவர்களை பார்க்க, எல்லாம் சரிதாம்மா, நமக்கு பிடிச்சா போதுமா? வழக்கம் போல உங்க பேத்தி இதையும் ஏதோ சாக்கு சொல்லி பொண்ணு பார்க்க வர வேண்டாம்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டா. ஏன் என்று பரிமளமும் மூர்த்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பையன் போட்டோவை பாத்தீங்களா பாட்டி? முகத்துல கொஞ்சம் கூட தைரியமே இல்லை என்று கூறிக்கொண்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தாள் பவித்ரா. ஏன் கண்ணு, போட்டோவுல பார்த்துட்டு எப்படி அவனுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்ற? அப்பா நேத்து போட்டோ கொடுக்கும் போது அவரோட போன் நம்பரும் கொடுத்தாரு. அவர்கிட்ட பேசி பார்த்தேன் தாத்தா, அவர் பேச்சுல இருந்தே தெரிஞ்சிடுச்சு. அட என்ன கண்ணு நீ, திடுதிடுப்புன்னு இப்படி கல்யாண விஷயமா கல்யாண பொண்ணுகிட்டயே பேசும்போது அந்த பையன் கூச்சப்பட்டு பேசிருக்கலாம் இல்ல? ஆமாம்மா, ஏன்னா நான் கூட அப்படிதான். உங்க பாட்டிய மொத மொத பார்க்கும்போது மயங்கி கீழே விழுந்துட்டேன் என்றார் மூர்த்தி. பவித்ரா சிரித்து கொண்டே, ஏன் தாத்தா பாட்டி அழகுல மயங்கிட்டீங்களா? அட நீ வேற, பயத்துல மயங்கிட்டேன்னா. ஆ போதும் நிறுத்துங்க, நீங்க அப்படியே தான் என்று அவரை இடித்த பரிமளம், இதோ பாரு கண்ணு, இப்படி பாக்குற இடத்துல எல்லாம் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி என்றாள். அப்படி கேளுங்க அத்தை என்றாள் கோமதி. தனது தாயை முறைத்து விட்டு திரும்பிய பவித்ரா, பாட்டி அதெல்லாம் இல்ல, அவனை பார்த்தாலே தெரியுது அவன் ஒரு கோழை, என் கணிப்பு சரியாதான் இருக்கும். சரி போகட்டும் விடு, உனக்கு எப்படிப்பட்டவன் தான் வேணும் அதையாவது சொல்லு. பையன் நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், பார்க்க அழகா இருந்தா மட்டும் பத்தாது, வீரனாவும் இருக்கணும், அப்புறம் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கணும். இந்த கால பொண்ணுங்க இருக்காங்களே என்று பெருமூச்சு விட்டாள் பரிமளம். அம்மாடி பவிக்குட்டி, நாம என்னதான் மனசுல ஆயிரம் கற்பனை பண்ணிட்டு இருந்தாலும் ஆண்டவன் நம்ம தலையில என்ன எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும் பாத்துக்க என்றார் மூர்த்தி. ஆமா அது என்னவோ உண்மைதான் என்றார் அகிலன். அது எப்படி தாத்தா சொல்றீங்க? ஆமாம்மா, கல்யாணம் என்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுமா. ஆண்டவன் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு யாருன்னு நம்ம தலையில எழுதிடுவாராம். நாம என்னதான் தலைகீழா நின்னாலும் அதுதான் நடக்கும், அதுதான் கிடைக்கும். அதனால நம்ம இஷ்டன்றது இதுல ஒண்ணும் இல்ல. தாத்தா இதை நான் நம்ப மாட்டேன், எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்ல. பாருங்க, நான் எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய தான் கட்டிப்பேன். அது கூட தலையில எழுதிருக்கணும் கண்ணு.
தாத்தா திரும்பவும் அதையே பேசாதீங்க. அட நீ ஒண்ணு, உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்க. என் மனசுல கூட தான் சின்ன வயசுல ஏதோதோ கற்பனை பண்ணிட்டு இருந்த, நமக்கு வர்ற பொண்டாட்டி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஆனா இப்படி உங்க பாட்டி வந்து எனக்கு வாய்க்கல. இதுலயே தெரியலையா இதெல்லாம் நம்ம கையில இல்லைன்னு என்று பரிமளத்தை ஓரக்கண்ணால் பார்த்தார். ஆமா, இவர் இருக்கிற கலருக்கு நான் வந்து வச்சது இவருக்கு சரியில்லைதான். ஒட்டடை குச்சி போல ஒசரமா கருப்பா இருக்கிற இவரை எந்த பொண்ணு கட்டிப்பா? உங்க தாத்தாரு கற்பனை பண்ணா போதுமா? பொண்ணுங்களுக்கு பிடிக்க வேண்டாமா? ஏதோ என் தலையெழுத்து நான் மாட்டிக்கிட்டேன் என்றாள் பரிமளம். இதை கேட்டு மூவரும் சிரிக்க, ஏன் பாட்டி தாத்தாக்கும் உங்களுக்கும் என்ன நல்ல பொருத்தம் தானே? தாத்தா கருப்பா ஹைட்டா இருக்காரு, நீங்க சிகப்பா குள்ளமா இருக்கீங்க என்றாள் பவித்ரா சிரித்து கொண்டு. ஆமா, இப்ப நாங்க எப்படி இருந்தா என்ன, நீ சொல்லு என்றாள் பரிமளம். பாட்டி, நான் சொன்னா சொன்னதுதான். என் மனசுக்கு பிடிக்கிறவன நான் எப்ப பாக்குறேனோ அப்பவே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுறேன். அது வரைக்கும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்ப நாங்க பையனை பார்க்கவே வேண்டாமா என்றாள் கோமதி கோபமாக. நான் அப்படி சொல்லலையேம்மா. ஒருவேளை நீங்க பாக்குற பையன்ல கூட என் மனசுக்கு பிடிச்ச பையனா இருக்கலாம் இல்ல? அதனால நீங்க உங்க வேலைய கண்டினியூ பண்ணுங்க. அப்ப நான் காலேஜுக்கு கிளம்புறேன் என்று எழுந்து வெளியே சென்றாள் பவித்ரா. எல்லாம் நீங்க கொடுத்த செல்லந்தான் என்று முனறிக்கொண்டு உள்ளே சென்றாள் கோமதி. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன் என்று அகிலன் எழுந்து ஆபீஸிற்கு புறப்பட்டார். என்னங்க, என்ன இந்த பொண்ணு இப்படி அடம் பிடிக்கிறா என்றாள் பரிமளம். எல்லாம் வயசுதான் காரணம். அவளுக்குன்னு ஒருத்தன் பொறக்காமலா இருப்பான்? என்ன அவன் வந்து இங்க சேர நேரம் ஆகுது, அவ்வளவுதான், வேற ஒன்னும் இல்லை என்றார் மூர்த்தி. சரி நீங்க இருங்க, நான் போய் உங்களுக்கு மாத்திரை எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தாள் பரிமளம். ஏம்மா நீ சரியா சாப்பிடலன்னு சொன்னியே, போய் ஏதாவது டிஃபனா சாப்பிடேம்மா, நீயும் மாத்திரையே போடணும் இல்ல என்று ரிமோட்டை எடுத்து டிவி ஆன் செய்தார் மூர்த்தி. மூர்த்தி பரிமளத்தின் ஒரே மகன் அகிலனுக்கும் அவரது மனைவி கோமதிக்கும் ஒரே செல்ல மகள் பவித்ரா. MSc MPhil முடித்துவிட்டு காலேஜில் லெக்சரராக பணியில் இருந்தாள். பார்க்க செதுக்கி வைத்த சிலை போல் இருப்பதால் அவளை ஒரு தரம் பார்ப்பவர்கள் மீண்டும் திரும்பி பார்க்காமல் செல்வதில்லை. வயது 25 தாண்டியதால் அவளை ஒரு நல்ல இடத்தில் கரை சேர்த்து விட வேண்டும் என்பது வீட்டில் அனைவருக்கும் பெரும் கவலையாக இருந்தது. ஆனால் பவித்ரா பார்க்கும் வரனை எல்லாம் ஏதோ சாக்கு சொல்லி தட்டி கழித்துக் கொண்டிருந்தாள். தனக்கு வரப்போகும் மாப்பிள்ளை தனக்கு பிடித்தது போல் இருக்க வேண்டும் என சில எதிர்பார்ப்புகளை அவள் வைத்துக் கொண்டிருக்க, அப்படிப்பட்ட அந்த ராஜகுமாரன் இன்னும் அவளது கண்ணில் படவில்லை.
காலேஜிற்கு சென்ற பவித்ரா ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டு விட்டு திரும்ப அவள் எதிரில் பத்திரிகையோடு வந்து நின்றாள் கௌதமி. ஹே, என்னடி கல்யாண பொண்ணு, பத்திரிக்கைலாம் வந்தாச்சா என்று அவளை பார்த்து சிரித்தாள் பவித்ரா. ஆ, நேத்து தாண்டி வந்தது. அம்மாவும் அப்பாவும் நேத்து குலதெய்வம் கோவில்ல பத்திரிக்கை வச்சதும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வைக்க தான் எடுத்துட்டு ஓடி வந்தேன். ஆனா உனக்கு தான் இங்க கொடுக்க மாட்டேன். ஏண்டி? நான் வீட்டுக்கு வந்து கொடுக்கறேன். ஏன்னா தாத்தா பாட்டி ஆன்டி அங்கிள் எல்லாரையும் கூப்பிடணும். அட அதுவா, அது நானே சொல்லிக்கிறேன், நீ அங்கெல்லாம் பத்திரிகையை கொண்டு வந்து கொடுக்காத என்று அவள் கையில் இருந்த பத்திரிகையை பிடுங்கினாள். ஏண்டி அப்படி சொல்ற? பின்ன உன் செட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது, நீ மட்டும்தான் இப்படி இருக்கன்னு 4 பேரை ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவும் இல்லாம எங்க அம்மா தொல்லையை என்னால தாங்க முடியாது, அவங்கள சமாதானமே படுத்த முடியாது. ஆமா, அவங்க பேர்ல குறை சொல்லாத, அவங்க சொல்றதும் சரிதான். அவங்க பாக்குற பையனையும் செலக்ட் பண்ண மாட்டேன்ற. சரி அது போகட்டும், என்ன போல யாரையாவது காதலிச்சாவது தொலைக்கிறியா? அதுவும் செய்ய மாட்டேன்ற. ஏய் என்னடி நீயும் எப்படி பேசுற? என் மனசுக்கு பிடிச்சவனை நான் பார்க்க வேண்டாமா? சும்மா யாரையோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா சொல்லு? ஆமா, உன் மனசுக்கு பிடிச்சவன நீ எப்ப பார்த்து? சரி ஓகே, கண்டிப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வர. சரியா, நான் போய் மத்தவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கணும், வரேன்டி என்று சென்று விட்டாள். அந்த ஞாயிற்றுக்கிழமை பரிமளமும் மூர்த்தியையும் அழைத்து கொண்டு கௌதமின் திருமணத்துக்கு சென்று இறங்கினாள் பவித்ரா. அவர்களை வரவேற்று உபசரித்தனர் கௌதமியின் பெற்றோர். பவித்ராவை பார்த்து கௌதமி மகிழ்ச்சி அடைய பரிமளம் சுற்றி பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தாள். என்ன பாட்டி, நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து யாரையோ தேடுற மாதிரி சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க என்றாள் பவித்ரா. அது ஒன்னும் இல்ல கண்ணு, உன் மனசுக்கு பிடிச்ச ராஜகுமார இங்க எங்கேயாவது கிடைப்பானான்னு உங்க பாட்டி தேடுறா என்று சிரித்தார் மூர்த்தி. தாத்தா என்று தலையில் அடித்து கொண்டாள் பவித்ரா. இதற்குள் அவளை கௌதமி அழைக்க, சரி இங்கே இருங்க, நான் போய் கௌதமியை பார்த்துட்டு வரேன் என்று அவர்களிடம் கூறிவிட்டு சென்றாள் பவித்ரா. மணப்பெண் அறையில் கௌதமியுடன் பவித்ரா பேசிக் கொண்டிருக்க வெளியே ஏதோ சலசலப்பு கேட்டு அனைவரும் சென்று கொண்டிருந்தனர். என்னடி என்ன ஆச்சு என்று பவித்ரா கௌதமியை பார்க்க, தெரியலடி என்று ஒன்னும் புரியாமல் விழித்தாள் கௌதமி. சரி இரு, நான் போய் என்னன்னு பாக்குறேன் என்று அவள் வெளியே செல்ல பரிமளமும் மூர்த்தியும் அமர்ந்திருந்த இடத்தில் அவர்களை காணவில்லை. என்ன இது, பாட்டி தாத்தாவை காணோம் என்று சுற்றி பார்த்தாள். அங்கே ஒரு அறையில் கூட்டமாக இருந்தது. ஒன்னும் புரியாமல் அங்கே நின்று கொண்டிருந்த ஒரு பெண்ணை கேட்டாள் பவித்ரா. அதுவாம்மா, யாரோ ஒரு வயசான பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம், அதுதான் எல்லாரும் போய் பாக்குறாங்க என்றாள் அந்த பெண். பவித்ராவிற்கு படபடவென ஆனது. விரைந்து அவள் அந்த அறைக்கு ஓட, கடவுளே, அது நம்ம பாட்டியா இருக்கக்கூடாது என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே சென்று அந்த கூட்டத்தை விலக்கினாள். பரிமளம் அங்கிருந்த கட்டிலில் படுத்துக் கொண்டிருக்க அவள் அருகில் மூர்த்தி கவலையோடு அமர்ந்திருந்தார்.
பரிமளத்தின் கையை பிடித்து கொண்டு பல்ஸ் பார்த்து கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். பவித்ராவை பார்த்ததும் மூர்த்தி எழுந்து கொண்டார். அம்மாடி வந்துட்டியாம்மா? பாரு உன் பாட்டி திடீர்னு மயங்கிட்டாம்மா. இந்த தம்பி டாக்டராம், அவரு தான் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பயமா இருக்குமா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டார். தாத்தா ஒன்னாகாது, தைரியமா இருங்க என்று அவருக்கு சமாதானம் கூறிய பவித்ரா அந்த இளைஞனின் அருகில் சென்றாள். அவளை நிமிர்ந்து பார்த்த அந்த இளைஞன் சற்று நேரம் அவளை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். டாக்டர், இப்ப எங்க பாட்டிக்கு என்று தயங்கினாள் பவித்ரா. ஒன்னும் இல்ல, ப்ரெஷர் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு, வேற ஒன்னும் இல்ல. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் எழுந்துடுவாங்க, பயப்படாதீங்க என்றான். பவித்ராவிற்கு அப்பாடா என்று மூச்சு வந்தது. இதற்குள் பரிமளம் படபடவென அடித்து கொண்டு கண்களை திறக்க, பரிமளம் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டார் மூர்த்தி. என்னங்க என்ன இது, சின்ன குழந்தை மாதிரி, எனக்கு ஒன்னும் இல்ல என்று மெதுவாக எழுந்து கொண்டாள். பாட்டி, என்ன பாட்டி இப்படி தாத்தாவை நல்லா பயம் காட்டிட்டீங்களே? ஆமா, காலையில இன்னும் எதுவும் சாப்பிடலையா என்று சிரித்தான் அந்த இளைஞன். இல்ல கண்ணு, என் பேத்தி கல்யாண பொண்ணோட ஃப்ரெண்டு, அவகிட்ட பேச போயிருந்தா, அவ வந்ததும் போய் சாப்பிடலான்னு இருந்தோம் என்றாள் பரிமளம். அப்படியா, சரி மிஸ் என்று பவித்ராவை பார்த்து தயங்கினான் அந்த இளைஞன். பவித்ரா என்றாள் அவனை பார்த்து மெதுவாக. Oh very good, nice name Pavithra. அவங்கள கூட்டிட்டு போய் முதல்ல டிஃபனை கொடுங்க. ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்கெல்லாம் வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும் என்றான். ஓகே டாக்டர், ரொம்ப thanks என்றாள் பவித்ரா. ஆ பரவாயில்ல இருக்கட்டும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, என்னம்மா பவி, பாட்டிக்கு மயக்கம் வந்துருச்சாமே, என்னம்மா ஆச்சு என்று பரபரப்பாக அங்கு ஓடி வந்தனர் கௌதமியின் பெற்றோர். கௌதமியும் பின்னால் ஓடி வந்தாள். பாட்டி என்னாச்சு என்று பரிமளத்தின் கையை பிடித்து கொண்டாள். எனக்கு ஒன்னும் இல்ல ராசாத்தி, நீ ஏன் பயப்படுற? இந்த தம்பி தான் தெய்வம் போல வந்து என்ன என்று பரிமளம் கூறுவதற்குள், பாட்டி அதெல்லாம் ஒன்னும் இல்ல, இதுல என்ன இருக்கு? அதுக்கு இல்ல தம்பி, கல்யாணத்துக்கு வந்த இடத்துல இப்படி என்றார் மூர்த்தி. ஐயா, வியாதிக்கு கல்யாண வீடு ரோடு அது இதெல்லாம் தெரியாது என்று சிரித்தான் அந்த இளைஞன். அதுதானே என்று கௌதமியின் தந்தை சிரிக்க, நல்ல வேளை பாட்டிமா உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே, அது வரைக்கும் சந்தோஷம். கௌஷிக் ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்ப பாட்டி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக வேண்டாம் இல்ல என்றார். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், பாட்டி இப்ப நல்லா இருக்காங்க என்றான் கௌஷிக். கௌஷிக்கின் அழகிய மலர்ந்த முகத்தை பார்த்து கொண்டு மெய்மறந்து நின்று கொண்டிருந்த பவித்ராவின் அருகில் வந்து லேசாக அவளை இடித்தாள் கௌதமி. என்னடி அவன் அப்படி பாக்குற என்றாள் மெதுவாக.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று வெட்கத்தோடு தலையை குனிந்தாள் பவி. சரி சரி, எனக்கு தெரியாதா என்று சிரித்தாள் கௌதமி. ஏய் நீ வேற, அவர் எங்க பாட்டிக்கு. ஆ போதும் போதும், பாட்டிக்கு மயக்கம் தெளிய வச்சுட்டு உன்னை மயக்கிட்டாரேடி என்று சிரித்தாள். ஏய் நீயே ஏதாவது பேசாத. ஆமா அவர் யாரு, உன் சொந்தமா? பின்ன அவன் என் கசின், கார்டியாலஜிஸ்ட், அமெரிக்கால பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அமெரிக்காக்கும் இந்தியாவுக்கும் ஃப்ளைட்லயே தான் பறந்துட்டு இருப்பான். தரையில இருக்கிறது கொஞ்ச நேரம்தான் என்று சிரித்தாள். அது சரி என்று பவித்ரா சிரித்தாள். சரி சரி எல்லாரும் வாங்க, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது. அம்மாடி பாட்டி தாத்தாவை பத்திரமா கூட்டிட்டு வாமா, குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணட்டும் என்றார் கௌதமியின் தந்தை. பாட்டி நல்லா பயம் காட்டிட்டீங்களே என்று அனைவரும் சிரித்து கொண்டே சென்றனர். கௌஷிக் சிரித்து கொண்டே, பாட்டி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என்று பரிமளத்தை அழைத்து கொண்டு செல்ல அவனது கம்பீரமான நடையையும் அவனது பெருந்தன்மையான நடத்தையும் பார்த்து வியந்து கொண்டே அவனை ரசித்து கொண்டு சென்றாள் பவித்ரா. மூர்த்தி பரிமளம் அங்கிருந்த சேரில் அமர அவர்கள் அருகில் கௌஷிக் அமர்ந்து கொண்டான். கௌதமியை மணமேடைக்கு அழைத்து வந்து அமர வைத்த பவித்ரா அவள் பின்னால் நின்று கொண்டு முன்வரிசையில் தனது தாத்தாவின் அருகில் அமர்ந்திருந்த கௌஷிக்கை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தாள். அவளை கௌஷிக்கும் பார்த்து கொண்டிருப்பது அவள் உள்ளுணர்ச்சிக்கு தெரிந்து கொண்டிருந்தது. கௌதமி கழுத்தில் மணமகன் தாலி கட்ட அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தியதும் பவித்ராவும் தனது தோழிக்கு வாழ்த்துக்கள் கூறினாள். இதற்குள் அவர்களுக்கு பரிசளிக்க அருகில் வந்து கௌஷிக் கௌதமிக்கு வாழ்த்துக்கள் கூறிவிட்டு பரிசளிக்க இதை வாங்கி பவித்ராவிடம் கொடுத்தாள் கௌதமி. அந்த ராப் செய்யப்பட்ட பாக்ஸின் மேல் இருந்த அவனது கையெழுத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த பவித்ராவின் தோள்களை இடித்தாள் கௌதமி. என்னடி அந்த பாக்ஸ் அப்படி பாக்குற, அவன் கையெழுத்தை ரசிக்கிறியா? அது சரி என்று சிரித்தாள். ஏய் போதும் போடி என்று பவித்ரா சினுங்க இதற்குள் பவித்ரா வாமா என்று மூர்த்தி குரல் கொடுத்தார். சரிடி நான் வந்துடுறேன் இரு என்று கௌதமியிடம் கூறிவிட்டு ஓடினாள் பவித்ரா. என்னம்மா கௌதமிக்கு கிஃப்ட் கொடுத்துட்டியா, சாப்பிட போலாமா என்றாள் பரிமளம். ஆ கொடுத்துட்டேன் பாட்டி, வாங்க சாப்பிடலாம் என்று சுற்றி பார்த்தாள். என்னம்மா அப்படி பாக்குற, யாரை தேடுற? ஒன்னும் இல்ல, அந்த டாக்டர். ஓ அந்த தம்பியா, அவருக்கு ஏதோ அவசரமான கேஸ் வந்திருக்குன்னு போன் வந்ததுமா, அதுதான் கிளம்பிட்டாரு என்று முன்னால் நடந்தார் மூர்த்தி. பவித்ராவிற்கு முகம் வாடியது. என்ன இது, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியலையே, கல்யாணம் முடிஞ்சதும் பேசலான்னு இருந்தேன், ச்சே என்று சலித்து கொண்டு சாப்பிடச் சென்றாள். ஒரு மணி நேரத்தில் கார் வீட்டை நோக்கி புறப்பட்டது. திருமணத்தை பற்றியும் மாப்பிள்ளை பெண்ணின் ஜோடி பொருத்தத்தை பற்றியும் மூர்த்தியும் பரிமளமும் பேசிக்கொண்டே வர அவை ஒன்றும் பவித்ராவின் காதில் விழவில்லை. அவள் எண்ணம் முழுவதும் கௌஷிக்கே நிறைந்திருந்தான்.
பாத்தீங்களா, திருமணம் சொர்க்கத்துல நிச்சயமாகுதுன்னு சொல்றாங்களே, அது சரிதான் என்றாள் பரிமளம். ஏம்மா அப்படி சொல்ற என்றார் மூர்த்தி. பின்ன என்னங்க, அந்த கௌதமி பொண்ணுக்கு என்ன குறை? பார்க்க லட்சணமா இருக்கா, நல்லா படிச்சுட்டு இன்ஜினியரா வேலை பார்க்கறா, கை நிறைய சம்பளம், வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அவளை கொண்டு போய் இப்படி ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. பையன் நல்ல கருப்பு, வேலையும் ஒன்றும் சரியில்லை, படிப்பும் சுமாரு தானா, இதுல லவ் மேரேஜ் வேறையாம். என்னவோம்மா, நீ மயக்கம் போட்டு விழுந்ததும் எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் அதெல்லாம் பார்க்க கூட இல்லை என்றார் மூர்த்தி. அட நீங்க ஒண்ணு, சின்ன குழந்தை போல, இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு என்று சிரித்துவிட்டு அமைதியாக இருந்த தனது பேத்தியை பார்த்தாள் பரிமளம். ஏன் கண்ணு, நீ உன் தாத்தா வாட்டம் நான் மயக்கம் போட்டதான் பயந்துட்டியா என்றாள். ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி என்று தடுமாறினாள் பவித்ரா. அட என்னம்மா, அதுதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. அதுதான் அந்த டாக்டரு ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டாரே. அந்த புள்ள மட்டும் இல்லைன்னா என்ன ஆகியிருக்குமோ. நல்ல புள்ள, கடவுளாட்டம் சமயத்துக்கு வந்தான், நல்லா இருக்கட்டும் என்றாள். ஆமா பாட்டி, ரொம்ப நல்லவரு என்றாள் பவித்ரா தயங்கி கொண்டு. ஏன் பரிமளம், அந்த புள்ளைய பார்த்தா ரொம்ப தன்மையானவனா தெரியுது. அந்த மாதிரி ஒரு புள்ள நம்ம பேத்திக்கு வரனா வந்தா எப்படி இருக்கும் என்றார் மூர்த்தி. நீங்க இப்பதான் சொல்றீங்க, நான் அந்த புள்ளைய பார்த்ததுமே இதை நினைச்சேன் என்றாள் பரிமளம். அதுதானே பார்த்தேன், நான் நினைக்கிறது தான் நீயும் நினைப்ப, எனக்கு தெரியாதா என்று சிரித்தார் மூர்த்தி. பவித்ரா வெட்கத்தோடு அவர்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். என்னதான் இவங்க வெளியில ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணி அடிச்சுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள என்ன ஒரு ஒத்துமை. ஒருவேளை கல்யாணம் சொர்க்கத்துலதான் நிச்சயமாகுதுன்றது உண்மைதானோ? ஆஹா, இருக்காது, அப்படிலாம் சும்மா சொல்றாங்க. நான் இதை மாத்தி காட்டுறேன், என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனையே என்று அவள் நினைக்க அவள் மனதில் கௌஷிக்கின் நினைவு வந்தது. மனசுக்கு பிடிச்சவர்னு நினைக்கும் போதே அந்த கௌஷிக் ஞாபகத்துக்கு வராரே. ஆனாலும் அவரை பார்த்ததுல இருந்து ஏதோ இதுவரை எனக்கு ஏற்படாத ஒண்ணு இன்னைக்கு தோணுச்சே. அது என்ன? இதுதான் காதலா? இதுவரை யார்கிட்டயும் நான் என் மனசை பறி கொடுத்தது இல்லையே. ஆனா இன்னைக்கு அந்த கௌஷிக்கை பார்த்ததும் ஏன் அப்படி ஆயிட்டோம்? எது நம்மளை இப்படி ஆக்கிடுச்சு? ஒருவேளை அவரோட கம்பீரமா, இல்ல அவரோட அழகா, இல்ல படிப்பா, வேலையா, எது எது? ஆக மொத்தத்துல அவர் என் மனசுக்கு பிடிச்சது போல இருக்காரு என்று யோசனையில் ஆழ்ந்தாள். ஒரு மாதம் சென்றது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பவித்ரா இன்னும் படுக்கையை விட்டு எழுந்து கொள்ளாமல் கட்டிலில் படுத்து கொண்டிருக்க, பவிக்குட்டி என்ன பண்ற என்று கேட்டுக்கொண்டு பரிமளம் உள்ளே வந்தாள். என்ன பாட்டி என்று பட்டனை எழுந்து அமர்ந்தாள் பவித்ரா.
என் தங்கம், உனக்கு இன்னைக்கு ஒரு இனிப்பான செய்தி சொல்லத்தான் ஓடி வந்தேன். எழுந்துடு, இன்னைக்கு உன்னை பார்க்க முக்கியமானவங்க வராங்க. எழுந்து குளிச்சுட்டு அழகா அலங்காரம் பண்ணிக்க என்று தன் கையில் இருந்த நகை பெட்டி அவளிடம் நீட்டினாள். பாட்டி, என்ன இது? எதுக்கு நகலாம் போட்டுக்க சொல்றீங்க? யாரு வர்றா? வேற யாரு, உன்னை கட்டிக்க போறவன் தான். பாட்டி, என்ன சொல்றீங்க என்று அதிர்ந்தாள் பவித்ரா. ஆமாம்மா, உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. நேத்தே போன் போட்டு சொன்னாங்க. நீ தான் நைட்டு லேட்டா வந்தியே, அதுதான் சொல்ல முடியல. இதோ பாரு, இந்த இடம் ரொம்ப நல்ல இடம், எங்க எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி. ஆமாம்மா, பையனை பார்த்தா நீ துள்ளி குதிப்ப. உங்க அம்மாவும் அப்பனும் சந்தோஷத்துல மிதக்கறாங்க, அவங்க காலு தரையில நிக்கல என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தார் மூர்த்தி. தாத்தா, எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் எனக்கு வேண்டாம். இதோ பாரு, பையனை பத்தி சொன்னா அப்புறம் நீ இந்த மாதிரி சொல்ல மாட்ட. பையன் பார்க்க அப்படியே ராஜாவாட்டம் இருக்கான், குணம் இருக்கே. ஆ போதும், அப்ப நீயே கட்டிக்க பாட்டி என்றாள் பவித்ரா. ஏய் என்னம்மா, என் குடும்பத்துல குண்டை தூக்கி போடுற என்று அதிர்ந்தார் மூர்த்தி. அட நீங்க வேற, நேரம் காலம் தெரியாம விளையாடிக்கிட்டு. போதுங்க, பையன் யாருன்னு அவகிட்ட சொல்லிடுவோம். ஏய் பவிக்குட்டி, பையன் வேற யாரும் இல்ல, உன் மனசுக்கு பிடிச்ச அந்த டாக்டர் தம்பி கௌஷிக்கு தான் என்றாள் பரிமளம். பவித்ராவின் முகத்தில் 1000 தாமரைகள் ஒரு சேர மலர்ந்தது போலிருந்தது. பாட்டி, தாத்தா, என்ன சொல்றீங்க? ஆமாண்டி என் கள்ளச்சி, நீ மனசுக்குள்ள அந்த கௌஷிக்க விரும்புறத பத்தி உன் ஃப்ரெண்டு கௌதமி சொன்னா. உன்னை போலத்தான் அந்த புள்ளை உன்னை பார்த்ததுல இருந்து உன் நினப்பாவே இருக்கானா. அதுதான் அவங்க அப்பா அம்மா அவன் ஆசைப்படுற ஒன்னையே அவனுக்கு கட்டி வச்சிட ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நேத்து உன் ஃப்ரெண்டு போன்ல எல்லாம் சொன்னா. உனக்கு சர்ப்ரைஸா இருக்கதான் நாங்க எதுவும் சொல்லல. பாட்டி என்றவளை கட்டி கொண்டாள் பவித்ரா. கடைசியா நீ நினைச்சதை சாதிச்சிட்ட என்றார் மூர்த்தி. இப்பயாவது தெரியுதா கல்யாணம் சொர்க்கத்துல நிச்சயமாகல, நம்ம கையில தான் இருக்குன்னு? அது சரி என்றார் மூர்த்தி. ஒரே மாதத்தில் பவித்ரா கௌஷிக் திருமணம் இனிதே நடந்தேற அன்று முதலிரவு அறைக்கு பவித்ராவை ஆசிர்வதித்து அனுப்பினாள் பரிமளம். உனக்கு பிடிச்சது போல நல்ல வீரனா நல்ல குணமுள்ளவனா புருஷன் அமைஞ்சிட்டான். இன்னும் 10 மாசத்துல உன் புருஷன் போலவே ஒரு வீராதி வீரனா பிள்ளையா பெத்துக்க என்று சிரித்தாள். பவித்ரா வெட்கத்தோடு உள்ளே சென்றாள். மறுநாள் காலை பூஜைகளை முடித்துவிட்டு வெளியே வந்த பரிமளம் தனது பேத்தியை பார்த்து ஆவலாக ஓடி வந்தாள். அம்மாடி, உன் புருஷனை கிளம்ப சொல்லு, எல்லாரும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் என்றாள். ஆமாம்மா என்று மூர்த்தியும் அங்கே வர, பவித்ரா முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டிருந்தாள். என்னம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்றவளை சந்தேகமாக பார்த்தாள் பரிமளம். இதற்குள் கோமதி அவர்கள் அருகே வர, என்னம்மா என்னாச்சு என்று பதறினாள். ஏம்மா பதற, நீ போய் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன் என்று பவித்ராவின் கையை பிடித்து தோட்டத்திற்கு அழைத்து சென்ற பரிமளம், என்னம்மா என்னாச்சு, மாப்பிள்ள உன்கிட்ட ஏதாவது முரட்டுத்தனமா என்று தயங்கினாள். பாட்டி நீ வேற, நானே கடுப்புல இருக்கேன் என்று எரிந்து விழுந்தாள் பவித்ரா. ஏன் கண்ணு என்னாச்சு, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தானே உனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, லட்சணமா நல்ல வீரனா? ஆமா வீரனா, அவர் பார்க்கதான் டிப்டாப்டா இருக்காரு, ஆனா சரியான பயந்தாங்கொல்லி என்று சலித்து கொண்டாள். ஏண்டி என்னாச்சு? நேத்து கட்டிலுக்கு கீழே ஒரு கரப்பாம்பூச்சி ஓடி வந்தது. அதை பார்த்துட்டு டேபிள் மேல ஏறி உக்காந்தவர் தான் காலையில வரைக்கும் கீழே இறங்கல. எனக்கு வர்ற புருஷன் தைரியசாலியா இருக்கணும், வீரனா இருக்கணும்னு எப்படிலாம் கற்பனை பண்ண, இப்படி கரப்பாம்பூச்சியை பார்த்து பயப்படுறாரு. மேல பக்கத்தான் இவர் கம்பீரமா இருக்காரு, ஆனா சுத்த பயந்தாங்கொல்லி பாட்டி என்று சலித்து கொண்டாள். இதற்குள் என்னம்மா என்னாச்சு என்று அங்கு மூர்த்தி வர அவரை பார்த்து சிரித்த பரிமளம், கல்யாணம் சொர்க்கத்துல நிச்சயமானதுன்னு நிரூபிச்சிட்டாரு நம்ம மாப்பிள்ள என்றாள். இத்துடன் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமானது கதை முற்றம். உங்களுக்காக எழுதின கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.